நம்ம எல்லார்ட்டையும் ஒரு ஹேபிட் உண்டுங்க. 4 மணிக்கு 5 மணிக்கு மார்னிங் ஏந்திரிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுவோம். படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், இன்றைக்கி 4 மணிக்கெலாம் 5 மணிக்கெலாம் நம்ம ஏந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக எல்லா வேலையும் முடித்தோம்னா சீக்கிரமாக ஆஃபீஸுக்கு டென்ஷன்லாம் போகலாம் அப்படின்னு நம்ம வேலைக்கு போகிறவங்க நினைக்கிறதும் உண்டு. மாணவர்கள் வந்து நம்மளுக்கு 4 மணிக்கு 5 மணிக்கெலாம் ஏந்திரிச்சு படித்தா ஃப்ரெஷ்ஷாக ஆகலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறதும் உண்டு. அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அலாரம் வைப்போம் இல்லைங்களா? ஆனால் அந்த அலாரத்தை வச்சுட்டு நம்ம காலையில் ஏந்திரிக்கும் பொழுது அந்த அலாரம் அடிக்கக்குள்ளே கை மட்டும் அலாரத்தை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பாட்டில் தூங்கிக்கிட்டே இருப்போம் இல்லைங்களா? இந்த அலாரம்லாம் தேவைதானா? நாம் காலையில் ஏந்திரிக்கிறதுக்கு அலாரம் தேவையா? அதுதான் தேவையில்லை அப்படின்னு தாங்க நான் சொல்கிறேன். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்கள் மைண்டுகிட்ட நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு அதில் பதிய வைங்க. அது ஒரு மைண்டு வந்து நம்மளுக்கு ரிஜிஸ்டர் பண்ணிக்கும் நம்ம நினைக்கிற எண்ணங்களை. நீங்கள் வந்து நான் காலையில் 5 மணிக்கு ஏந்திரிக்கணும், இல்லை 4 மணிக்கு ஏந்திரிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை மைண்ட்டை சொல்லுங்கள். மைண்டை சொல்லிவிட்டு செட் பண்ணிவிடுங்க. காலையில் நான் கரெக்டாக 4 மணிக்கெல்லாம் நான் ஏந்திரிக்கணும் அப்படின்னு நான் சொல்லிவிட்டு நீங்கள் ஒரு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு நீங்கள் மைண்டை சொல்லிகிட்டே இருங்க. நீங்கள் நான் 4 மணிக்கெல்லாம் இன்றைக்கி ஏந்திரிக்கணும் அப்படின்னு நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா அந்த மைண்டில் அது அலாரத்தை விட அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யுங்க. நம்ம மூடை ஆட்டோமேட்டிக்காக அது 4 மணிக்கெல்லாம் நம்மளுக்கு ஒரு விழிப்புணர்வு வருங்க. இது உண்மைங்க. இதை நீங்கள் செஞ்சு தான் பாருங்களேன். நீங்கள் ஆழ்ந்த மனசில் ஆழ்ந்த மைண்ட் செட்டில் நீங்கள் கொண்டுட்டு போய் நம்ம 4 மணிக்கு ஏந்திரிக்கணும் அப்படின்னு நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா அது அலாரம்லாம் வேஸ்ட்டுங்க. அது தானாக ஆட்டோமேட்டிக்காக 4 மணிக்கு நம்மளுக்கு முழிப்பு வந்துடும். அதுக்கு பிறகு தூக்கமும் வராது, ஏந்திரிக்கிற அந்த உணர்வு வந்துடுங்க. இது நிச்சயமாக நீங்கள் ஆழ் மனசு டெக்னிக் தாங்க இது. நீங்கள் ஆழ் மனசில் சிந்தனையில் நீங்கள் செட் பண்ணிவிடுங்கங்க. அது உங்களுக்கு காலையில் நீங்கள் 4 மணிக்கு 5 மணிக்கு ஏந்திரிக்கிற பழக்கத்தை உண்டாக்கிடுவீங்க. இதை செஞ்சு தான் பாருங்களேன். நன்றி, வணக்கம்.